என் காலை கொடுத்தாரு ஐயா.
ஆ right right.
நெஞ்செஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. புகழி ஆண்ட குருமைந்தன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்ற முனிப்பான் தாழ் வாழ்க.
அவங்க இந்தியன் பேங்க்கில் ரொம்ப நாளாக ரிக்வஸ்ட் பண்ணின்னு இருந்தாங்க.
ஏகனடேகன்
அப்படிங்களா?
ஐயா இருக்கிற வேலை டைட் ஆகிடுது, என்னால் முடியாதுங்க அப்படின்னா, இல்லை இல்லை இன்றைக்கி தான் எங்களுக்கு பண்ணி ஆகணும், எங்கள் மேனேஜருக்கெல்லாம் பண்ணின்னு வந்துருக்கீங்க ரொம்ப காலமாக,
அடி வாழ்க. வேகம் எடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பித்தனே
ஆ
எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுத்துருங்க,
சரி.
இப்போ தான் எங்களுக்கு ரீசெட் டைமு, இதெல்லாம் கராத்தே என்பது எங்களுக்கு தெரியாது, கவர்மெண்ட் எங்களை கற்றுக்க சொல்கிறாங்க, அதனால் வந்துருங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, ஏயத்தே நின்ற
நம்மளது எலிஜிபிள், அதெல்லாம் கவர்மெண்ட் எலிஜிபிள் கராட்டே.
அப்படிங்களா?
நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் அன்பனடி போற்றி,
இவங்க இவங்களும் பெரிய பாப்பா ரெண்டு பேரும் ப்ரௌன் பெல்ட் ஐயா.
ஆ எங்கே போகிறாங்க?
தேவடி போற்றி, ஆராய் இன்பம் அருள்மலை போற்றி,
இபி வேலை செஞ்சுறாங்க மருவத்தூரில், நம்ம ரா ராமகிருஷ்ணா ஸ்கூல்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பிளாக்குக்கு பெல்ட்டு பைசா அது கேட்டாங்க அதிகமாக, பத்து ரூபா பாஞ்சு ரூபா போதும் ப்ரௌனாக நிறுத்திட்டேன்.
நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் செல்லுதல் பெற்றாய் இரட்டா கழலந்தி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் நங்குலியாய் எண் நிறைந்து எல்லை இல்லாதானே நிற்கிறன்றி அல்லாவனே புகழும் அருளும் பெரிய கூடாகி கூடாகி பல்முகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய்
அதெல்லாம் காஸ்ட் ஓவர் ஐயா, தப்பு. அதெல்லாம் அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபா வாங்கலாம் ஐயா, அதுக்கு அதுக்கு மேலே வாங்கக்கூடாது, தப்பு.
உலகாகி
அப்படிங்களா?
தாவர சங்கமக்கும் எல்லா உலகும்
அப்போ ரெண்டாயிரம் ரூபா வாங்கணும். நான் ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னே ரெண்டாயிரம் ரூபா.
அப்படிங்களா? ஆ
விடைப்பாகா வேதங்கள் ஐயாயிரம் ஆழ்ந்தகன்ற நுண்ணியனை
எல்லாம் கப்புலாம் ஒரு பத்து கப்பு வாங்கி வச்சுக்கிறாங்க வீட்டில்.
ஆ ஆ
மெய்யாய் தனியாய் இயமானாம்
நம்ம இஷ்டம் போனாங்க பசங்க.
ஆ
பொய்யாயெல்லாம் போதும் மெய்ஞானமாகி
ஷிட்டோரியா ஸ்டைலு,
பெருமானே அஞ்ஞானம் தன்னை அறிவே ஆக்கம்
ஷிட்டோரியா தானம்மா? கராத்தே ஸ்டைல் பேர் என்ன?
புரியல.
கராத்தே கற்றுக்கினீங்களா, என்ன ஸ்டைல் கற்றுக்கினீங்க? கராத்தே ஸ்டைல் பேரே தெரியாதா? நீங்கள் கேட்கணும், என்னென்ன இது ஜப்பான்லேருந்து வந்துக்குது கராத்தே, நாங்கள் என்ன ஸ்டைல் கற்றுக்குறோம், என்ன கட்டா கற்று தரீங்க, என்ன பேர், கிராண்ட் மாஸ்டர் பேர், அதெல்லாம் கேட்கணும்மா.
கட்டா பேர் கேக்குறாரு.
என்னம்மா
உங்கள் ஸ்டைல் பேர் ஜப்பான் ஷிடோராய்,
சர்டிஃபிகேட்டில் தான் இருக்குது.
அதான் ஷிடோரியா, ஜப்பான் ஷிடோரியா.
ஆ
கராத்தே கிளாஸ் போனாலும் சரி, யோகா கிளாஸ் போனாலும் சரி, டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் ஐயா, டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஐயா. ஆ
வல்லானே நல்ல அட்டம் பயின்றாடும் நாதனே கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் இல்லாதவனுக்கு வந்தோம் ஏத்த பணிந்து. மாலை மதியமும் வீசும் தென்றலும் நீங்கிலவே பேரன்பரை கைகளும்
இருமா, அபிஷேகம் பண்ணுங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த ஆயிடுச்சு, இருங்க. நான் கிளாஸ் கட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கய்யா.
அப்படிங்களா?
கராத்தேவே போகிறதில்ல. இப்போ தான் அவர் மேனேஜர் கூப்பிடுவேன்.
ஆ ஆ
சரி, அதுவும் இந்தியன் பேங்க்லாம் நம்ம வானான்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
நாளைக்கு நம்ம வீடு கட்டுறதெல்லாம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க.
சரி சரி.
உமையே அப்பா ஒட்டிலா மணியே அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையை பெருக்கி புழுவினை சுருக்கும் சிந்தனை பிள்ளையே
நீ விட்டுமா, அந்த அம்மாட்ட கொடுமா.
சிவமே சிவபெருமானே உண்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே.
வாமா, கரெக்டாக பால் அபிஷேகம் பண்ணுங்க.
சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம.
பண்ணு வாங்க பண்ண சொல்லு.
சிவாய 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 நம ஐயா. ஐயா சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம்ம சொல்லணும் டக்குன்னு. அப்பு யார் சொன்னாலும் அந்த ஒரு வார்த்தை சிவாய நம.
ஓம் நம சிவாய, பரமேஸ்வராய சசிசேகராய நம. ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம. ஓம் ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கொடுமா
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கொஞ்சமாக கொஞ்சமாக இந்தா
அம்மா வாங்கம்மா, வாங்க.
சிவாய நம.
இங்கே நின்று ஃபோக்கஸ் நல்லா இருக்கேன். சரியா உள்ள வெளிச்சம் கவர் ஆக மாட்டேங்குது. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. என்ன
வச்சாம்மா போதுங்களா? முடிஞ்சுதா?
ஐயா நீங்கள் இது பண்ணுங்க. நான் பாப்பா பண்ணிட்டேன்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செங்குவர் வாயுமை பங்கன் திரு அளவையான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவ.